சார் சார் thirumavalavan sir, ஆட்சியில பங்கு கேட்பீங்களா சார் அப்படின்னு செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதும் ரோடுன்னு கூட பார்க்காம thirumavalavan அவர்கள் தலைதெறிக்க ஓடிய காட்சிகள் வெளியாயிருக்கு.
உப்பு தான்ப்பா போடுறேன், போட்டுருவா?
ஆ, போட்டுருங்க.
திருப்பதி லட்டுல மாட்டோட கொழுப்பு கலந்த விவகாரத்துல மதவாதிகள் தங்களுடைய வன்மத்தை கக்கிட்டு வர்றானுங்க. இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல விரிவா பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம ஊர்ல ஒரு செய்தி அடிக்கடி வெளிவந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, கோயில் திருவிழாவுக்கு சிறுபான்மையர் வந்து மோர் வழங்கினாங்க, சிறுபான்மையர் வந்து அங்க வர பக்தர்களுக்கு ஜூஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிற செய்தி தான். இதை வந்து திராவிட பசங்களாம் தூக்கி பிடிப்பாங்க. பார்த்தீங்களா, இதான் ஏன் தமிழ்நாடு, இங்க வந்து எந்தவித வேற்றுமையும் கிடையாது, மதத்தை வச்சு வந்து சிறுபான்மையர் வந்து இந்துக்களை பார்க்கவே மாட்டாங்க அப்படின்னு பயங்கரமான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கான முயற்சியில இங்க இருக்கின்ற திராவிடர்களும் திராவிட டிவி சேனல்களும் ஈடுபட்டுட்டே இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு திருப்பதி லட்ல மாட்டோட கொழுப்பு கலந்த விவகாரத்துல இவனுங்க காலங்காலமாக கட்டி காத்து வந்த அந்த பிம்பம் உடைய தொடங்கியிருக்கு. திருப்பதி லட்ல மாட்டோட கொழுப்பை கலந்த விவகாரத்துல ஹிந்து மதத்துக்கும் கோயிலுக்கும் சம்பந்தமே இல்லாதவன் எல்லாம் பயங்கரமா அப்படியே சந்தோஷத்தை வெளிப்படுத்திட்டு வர்றாங்க. அவங்களுடைய பதிவுகள் வந்து ரொம்ப கொச்ச கொச்சையா இருக்கு. பொதுவெளியில பேச முடியாத பதிவுகளை கூட போட்டு வர்றாங்க. நாகரிகம் கருதி உங்களுக்காக ஒரு சில பதிவுகளை மட்டும் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதாவது சையத் அப்படிங்கிறவன் ஒரு பதிவை போட்டிருக்கான். என்ன பதிவுன்னா, போட்டோவுக்காக அசைவ லட்டு சாப்பிட்ட வடை மாஸ்டர், பன்றி இறைச்சி கொழுப்பு, மாட்டு இறைச்சி கொழுப்பு மற்றும் மீன் எண்ணெய் கலந்து இருப்பதால் நல்ல சுவை மற்றும் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டரோட புகைப்படத்தையும் திருப்பதி லட்டோட புகைப்படத்தையும் போட்டு நக்கலா பதிவு போட்டிருக்கான். எவ்வளவு தெனாவட்டு பார்த்தீங்களா? இவனுக்கும் இந்த பதிவுக்கும் திருப்பதி கோயிலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? உன்னுடைய மதத்துல பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, அதை பத்தி பேசாம ஹிந்து மதத்தை பழிக்கிறதுக்குன்னா எல்லா பயிலும் சேர்ந்து வருவாங்க. இது மட்டும் கிடையாது. அடுத்து புகாரி அப்படிங்கிற ஒருத்தன் பதிவு போட்டிருக்கான். என்னன்னா, திருநெல்வேலி பிரியாணிக்கும் திருப்பதி லட்டுவுக்கும் ஏற்ற இளம் மாட்டிறைச்சி மேலம்பாளையத்தில் கிடைப்பது போல் தமிழகத்தில் வேறெங்கும் கிடைக்காது அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கான். எவ்வளோ ஒரு தொடர்ந்து இதெல்லாம் வந்து நம்ம வந்து சும்மா நாகரிகமாக இருக்க பதிவு எடுத்திருக்கோம். ரொம்ப கொச்ச கொச்சையா திருப்பதி தேவஸ்தானத்தை கொச்ச கொச்சையா அந்த லட்டை நீங்கள் வந்து சாப்பிட்டீங்களே, பார்த்தீங்களா, மாட்டுக்கறி சாப்பிட்டீங்களா அப்படின்னு தமிழகத்தில் இருக்கிற இந்த உணர்வில்லாத ஹிந்துக்களையும் சேர்த்து தொடர்ந்து இதே மாதிரியாக திட்டிகிட்டே வர்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திராவிட சொம்பு தேவேந்திரன் பழனிசாமி, இவரை வந்து பத்திரிகையாளர்னு சொல்லி நம்ம வந்து பத்திரிகையாளர்களை கேவலப்படுத்த வேண்டாம். திமுகவுக்கு சொம்படிக்கிறதுல நம்பர் 1 சொம்பு. இவர் திருப்பதி லட்டு விவகாரத்தில் எப்படி முட்டு கொடுத்திருக்காருன்னு பாருங்க. வித்தியாசமான முட்டா கொடுத்திருக்காப்ல. திருப்பதி லட்டில் மாட்டுக் கொழுப்பு இருப்பதற்கு காரணம் முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி தான் என்றிருக்கின்றார் முதல்வர் சந்திரபாபு நாயுடு. ஆனால் சந்திரபாபு நாயுடு முதல்வரான பின் தயாரிக்கப்பட்ட லட்டு தான் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. பயங்கர புலனாய்வு புலி போல பேசியிருக்காப்ல. ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்திருக்குன்னா, அதாவது சந்திரபாபு நாயுடு அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் செஞ்ச லட்டை வந்து சாம்பிள் அனுப்பி செக் பண்ணலை. ஏற்கனவே ஜெகன்மோகன் அரசு கொள்முதல் பண்ண நெய்யை தான் சாம்பிளாக எடுத்துகிட்டு போய் லேபில் செக் பண்ணப்போ தான் அதில் வந்து மாட்டு கொழுப்பு இந்த மாதிரிலாம் கலந்துருக்கிறது தெரிய வந்திருக்கு. ஆனால் எதுவுமே தெரியாமல் இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு பிஜேபியோட கூட்டணியில் இருக்காப்ல, கூட்டணியில் அங்கம் வகிக்கிறாப்ல, எப்படியாவது நம்ம மடை மாற்றுவோம் அப்படிங்கிற நட்பாசையில் இந்த பதிவை போட்டுட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுகவோட இன்னொரு சொம்பு பதிவு போட்டிருக்கு. லட்டை உருட்ட சாதி பார்க்கறது அவ, லட்டை உருட்டுனது அவ, வாங்கி தின்னது அவ, ஏண்டா தப்பு மட்டும் வேறு யாரோவா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த அவா அவா அப்படின்னு வாங்கி தின்னது அவா அப்படின்லாம் போட்டிருக்காங்களே, எனக்கு ஒரு சந்தேகம். திருப்பதி கோயிலுக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் போயிருக்காப்புல. அப்புறம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி அவங்க வீட்டில் அந்த குடும்பத்தோட சேர்ந்து போய் திருப்பதி கோயிலுக்கு போய் லட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அப்போல்லாம் அவங்க அவா லிஸ்டில் வருவாங்களா அப்படிங்கிற கேள்வியையும் நம்ம முன் வைக்கணும். ஏன்னா அந்த திராவிடர்களுக்கு இதே வேலை, ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அதுக்கு பிராமணர்கள் தான் காரணம், இவங்க தான் காரணம் பார்த்தீங்களா அப்படின்னு மக்களை ஏமாத்துறதுக்காக பேசுவாங்க. ஆனால் இவங்களுக்கு தேர்தல் வேலைக்கு மட்டும் பீகார்ல இருக்கிற ஒரு பூநூல் போட்ட பிராமணர் தேவை, பிரசாந்த் கிஷோர் தேவை. அடுத்து இந்த விவகாரத்தை பத்தி திருமாவளவன்ட்ட செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பையில அவர் அடேங்க அப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காப்புல. என்னன்னா, இந்த மாதிரி இனிப்பு பொருட்களில் வந்து இந்த மாதிரி விலங்குகளோட கொழுப்பு சேர்க்கறதெல்லாம் சாதாரணமான விஷயம்தான், உலகம் முழுவதும் இந்த நடைமுறை இருக்குது அப்படின்னு உலகம் முழுவதும் சுற்றி பார்த்து பேச வந்துட்டாப்ல. ஏன்னா இவர் வந்து அடுத்த அமெரிக்காவோட ஜனாதிபதி ஆக போறாப்ல, உலக அரசியலை உலகத்தில் இருக்கிறதான் பேசுவாப்ல. இது வந்து ஒரு புனிதமான ஒரு ஆலயத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. ஆனால் இவர் வந்து காமனா ஒரு விஷயத்தை பற்றி உருட்டிட்டு இருக்காப்ல.
இல்லை, பெரும்பாலான இனிப்பு அல்லது உணவுப் பொருள்களில் இது போன்ற விலங்கு கொழுப்பு பயன்படுத்தப்படுவது வழக்கமான ஒன்றுதான். உலகம் முழுவதும் இது நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒன்றுதான்.
என்ன வன்மம் பாத்தீங்களா? இதே விவகாரம் சிறுபான்மையர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருந்தா thirumavalavan இப்படி உலகத்துல இதெல்லாம் நடக்கிறது சாதாரணமாப்பா, சாதாரணம், இது மாதிரி நோன்பு கஞ்சியில ஏதாவது இது மாதிரி விலங்குகளோட பன்றி போன்ற விலங்குகளோட கொழுப்பெல்லாம் கலந்துட்டாங்கப்பா, சாதாரண விஷயம்ப்பா அப்படின்னு thirumavalavan பேசியிருப்பாப்லையா? நிச்சயமாக பேசியிருக்க வாய்ப்பே இல்லை. ரோட்ல கடந்து உருண்டு பிறண்டு இங்கே ஏதாவது குக்கிராமத்தில் நடந்த விஷயத்த பிரைம் மினிஸ்டரோட தொடர்பு படுத்தி பிரைம் மினிஸ்டர் பதவி விலகணும் அப்படின்னு போராட்டமே நடத்தியிருப்பாப்ல. ஆனால் ஹிந்துக்களுக்கு சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் இதெல்லாம் சாதாரணமாப்பா, இதெல்லாம் நடக்கிறது சாதாரணமாப்பா அப்படின்னு தாராள பிரபு மாதிரி அடேங்க அப்பா அப்படிங்கிற மானங்கட்ட விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு. இவங்கெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கையில ஆச்சரியமா ஒரே ஒரு பதிவு வந்திருக்கு. உண்மையிலேயே அந்த பதிவு சிந்திக்கக்கூடிய பதிவு தான். இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்கல்ல, அவங்க எல்லாம் நிச்சயமா சிந்திக்கணும். சித்திக் அப்படிங்கிற ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவுனா, திருப்பதி லட்டுல மாட்டுக்கொழுப்பு கலந்திருப்பது ஒன்றும் நகைப்புக்குரிய விஷயம் அல்ல, அது ஒருவனின் உணவு உரிமைக்கு எதிரானது. குறிப்பாக இஸ்லாமியர்கள் நகைப்பு கொண்டாட்டங்களில் கலந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. உங்களுடைய உணவுகளில் உங்களுக்கே தெரியாம பன்றி கொழுப்பு கலந்திருந்தால் என்ன மனநிலையில் இருப்பீங்களோ அதே மனநிலையிலே இப்பவும் இருங்க அப்படின்னு சரியான ஒரு பதிவை போட்டிருக்காரு. உண்மையிலே இந்த சகோதரருக்கு வாழ்த்துக்கள். அடுத்த இந்த விவகாரத்தில் ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்களுடைய குரல் மிக முக்கியமான குரலாக பார்க்கப்படுகின்றது. என்ன சொல்லியிருக்காருன்னா, திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் லட்டு பிரசாதத்தில் மீன், பன்றி கொழுப்பு மற்றும் மாட்டிறைச்சி கொழுப்பு கலந்திருப்பது மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. இது தொடர்பாக திருமலா திருப்பதி தேவஸ்தான வாரியம் பல கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும். அடுத்து மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பேசியிருக்காரு. இந்தியாவில் உள்ள அனைத்து கோயில்களிலும் இது போன்ற பிரச்சனைகளை ஆராய தேசிய அளவில் சனாதன தர்ம ரக்ஷணா வாரியம் என்ற அமைப்பை நிறுவ நேரம் வந்துவிட்டது அப்படிங்கிற மிக முக்கியமான கருத்தை சொல்லியிருக்காரு. அடுத்து மிக முக்கியமான ரெண்டே ரெண்டு செய்தியை மட்டும் பார்த்துட்டு இந்த பதிவை முடிச்சிடலாம். திமுக காரவங்க பேசுற சமூக நீதி, தலித் பாதுகாப்பு இதுலெல்லாம் உண்மை இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயமே கிடையாது. சும்மா அவங்களெல்லாம் ஏமாத்துறதுக்காக தான் தொடர்ந்து திமுக இந்த மாதிரியான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சான்றே இந்த ஒரு பதிவு தான். உங்களுக்கு நான் வந்து அந்த பதிவை காட்டுறேன். டாக்டர் MK Sharmila அப்படிங்கிற திராவிட சொம்பு தான் அந்த பதிவை போட்டிருக்கு. நம்மளுடைய தேசத்தோட குடியரசுத் தலைவராக இருக்கிற திரௌபதி முர்மு இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு கோயிலில் உட்காந்து தவம் பண்ற ஒரு போட்டோ அதை எடுத்து போட்டு சீரியல்களில் வரும் அருள்வாக்கு சொல்லும் ஆயா மாதிரி இருக்காங்கன்னு பார்த்தா நம்ம குடியரசுத் தலைவர்ப்பா அப்படின்னு ஒரு வன்மமான ஒரு பதிவை போட்டு வச்சிருக்கு. ஏன்னா இவனுங்களோட இந்த நாத்திக குரூப்போட மிக முக்கியமான கொள்கை என்னன்னா, யாருமே இந்து மதத்தோட அடையாளங்களை வெளிப்படுத்திடக்கூடாது, அதுவும் குடியரசுத் தலைவர் போன்ற மிக முக்கியமானவர்களை வெளிப்படுத்தவே கூடாது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய மனதுக்குள்ள இருக்க வன்மம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான செய்திங்க, ஒரு அமைச்சர், நம்முடைய உதயநிதி ரசிகர் மன்ற தலைவருமாகிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமாகிய அன்பில் மகேஷ் அவர்கள் இந்த செய்தியை கண்டிப்பாக பார்க்கணும். என்னன்னா, கடைகளில் அரசு சத்துணவு முட்டை எங்க? திருச்சி மாவட்டம். நெய்யா இது? மகாவிஷ்ணு விவகாரத்தில் இதே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எங்க ஏரியாவில் வந்து எங்க வாத்தியாரையே நீ பேசிட்டியா அப்படின்னு அப்படியே பயங்கரமா அந்த ரவுடிசம் பேசுவாங்கல்ல, சினிமா டைலாக் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் பேசினாரு. ஆனா அவருடைய ஏரியால திருச்சியில பள்ளி மாணவர்கள் சாப்பிட வேண்டிய முட்டையை பள்ளிக்கூடத்திலிருந்து வித்து கடையில வச்சு ஆம்லேட் போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பத்தி அவர் பேசுவாரான்னு தெரியல. அடுத்ததாங்க மிக முக்கியமான ஒரு செய்தி. உண்மையிலே சிரிச்சு சிரிச்சு நமக்கு வந்து வயிறே வலிச்சு போச்சுங்க அந்த ஒரு காட்சியை பார்க்கல. thirumavalavan அவர்கள், பிளாஸ்டிக் சேர் அப்படின்னு அன்புடன் அழைக்கப்படுகின்ற ஐயா thirumavalavan அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்திச்சிட்டு இருக்கையில சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்டாப்ல. என்ன கேள்வினா, ஐயா நீங்க வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்பீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டதும், ஐயையோ என்ன விடுங்கடா சாமி, நானே 2 சீட்டுக்கு போய் அறிவாலய வாசல்ல நின்று கெஞ்சி கெஞ்சி 2 சீட்டை வாங்கிட்டு இருக்கேன், அதுக்கும் வேட்டு வச்சிருவீங்க போலயே அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு ரோடுன்னு பார்க்காம ஓடு ஓடுன்னு ஓடி இருக்காரு.
சார், 2026 சட்டமன்ற தேர்தல்ல அதிகார பங்கு எதுவும் கேட்பீங்களா சார்?
ஏராளமான முறை பதில் சொல்லிட்டேன்.
எவ்வளவு பெரிய வீரம் பாத்தீங்களா? இவங்கெல்லாம் வந்து மோடியை எதிர்க்கிறேன், நான் வந்து அமெரிக்க ஜனாதிபதியை எதிர்ப்பேன் ஆ ஊன்னு பயங்கரமா பேசுவாங்க. ஆனா இங்க இருக்கிற ஸ்டாலின் அவர்களுக்கு நேரா நின்று பேசுறதுக்கு கூட இவங்களுக்கு தைரியம் கிடையாது. ஆனா முறுக்கு மீசையை வச்சுட்டு அப்படியே வீராப்பா பேச்சு மட்டும்தான், ஆனா காரியத்துல எதுவுமே கிடையாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு பதிவை போட்டாப்புல thirumavalavan அவர்கள் இது மாதிரி நான் ஆட்சியில பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு திமுக காரவங்க அடிச்ச அடியில அரை மணி நேரத்தில் பதிவை டெலீட் பண்ணிட்டு, அந்த பதிவை நான் போடலப்பா, எனக்கு 2 அட்மின்கள் இருக்காங்க, அவங்க தெரியாம போட்டுட்டாங்கப்பா அப்படின்னு மன்னிப்பு கேட்கிற துணியில பேசினவர் தான் இந்த thirumavalavan. எப்படியோ பேசிட்டு போங்க, எனக்கெல்லாம் என்ன காமெடினா, இப்படிப்பட்ட ஒரு பயந்தாங்கொள்ளி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நான் வந்து எதிர்க்கிறேன், சனாதனத்தை எதிர்க்கிறேன் அப்படி இப்படின்னு பந்தா காட்டுறதை பார்க்கையில தான் உண்மையிலே செம காமெடியா இருக்குங்க. இந்த செய்திகளெல்லாம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.